வீடு விற்பனை. நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள வீடு. மூன்று கடைகள் இருக்குது. நான்கு பக்கமும் ரோடு உள்ள வீடு. வீடு நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. ஒரு மாடி வீடு. நான்கு பக்கமும் ரோடு இருக்குது. நான்கு முனை சந்திப்பில் கார்னர் வீடு. ரெண்டு பக்கமும் ரோடு உள்ள வீடு. நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள வீடு, கார்னர் வீடு, ஒரு மாடி வீடு. மூன்று கடைகளுடைய வீடு கட்டியிருக்காங்க. முருங்கப்பாக்கம் டு வில்லியனூர் ரோட்டில் வில்லியனூர் மாதா கோவிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் வீடு அமைஞ்சிருக்கு. பத்து வருட ஓல்டு பில்டிங். ஆற்று மணலால் கட்டிய வீடு. பவர் சப்ளை. வீட்டை சுற்றி நிறைய ஜன்னல், காற்று வசதியோடைய வீடு கட்டியிருக்காங்க. வீடு நல்லா ஹைட்டாக இருக்குது. ரெண்டு படி ஏறி போகிற மாதிரியே இருக்குது. இது ஹாலு. ஹாலு நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. ஃபால் சீலிங் டிசைன்லாம் பண்ணியிருக்காங்க. சைடில் ரூம் இருக்குது. ரைட் சைடில் ஒரு ரூமு, லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் இருக்குது. ஜன்னல் வசதியோடைய வீடு இருக்குது. இப்போ ரூமுக்கு போகிறோம். வீட்டு தரையில் மார்பிள்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜன்னல் டிசைனே நல்லா பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு, ஜன்னல் நிறையா இருக்குது. காத்தோட்டமாக இருக்குது வீடு. இது ரைட் சைடில் உள்ள ரூமு. இந்த ரூமில் மூன்று ஜன்னல் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. அட்டாச் பாத்ரூம் ஒன்று இருக்குது. தரை எல்லாமே மார்பிள்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடே குளிர்ச்சியாக இருக்குது. இது மூணாவது ரூமு. ரூம் எல்லாம் பெருசாக இருக்குது. நல்லா வெளிச்சத்துக்கு ஜன்னல் வசதியோடயே இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ரெண்டு ரூமுக்குமே ஒரே அட்டாச் பாத்ரூம். இந்த சைடும் ஓப்பன், அந்த சைடும் ஓப்பன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரெண்டு ரூமுக்குமே காமன் அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
வாஷ் பேஷன் இருக்குது. இங்கேயும் ஒரு ஜன்னல் இருக்குது. ஷெல்ஃப் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் எம்டி பிளேஸ் இருக்குங்க. இது பாத்ரூம்ஸ், டாய்லெட்லாம் இருக்கிற இடம். அதுக்குன்னு தனியாகவே இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. இது பாத்ரூம். இது வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் கொஞ்சம் இடமும் ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடமும் ஃப்ரீயான இடம்தான். வாஷ் பேஷன் இருக்குது. இது கிச்சன். கிச்சனும் நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. எதிர்க்கே ஒரு சின்ன மேடையாட்டம் வச்சுருக்காங்க. கிச்சன் எல்லாமே நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஜன்னல் வசதி, காத்தோட்டமாக இருக்குது வீடு. இங்கே ஒரு சின்ன மேடை இருக்குது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. இது வாஷ் பேஷன். இது மிகப்பெரிய ஹாலு. நாற்பதுக்கு அறுபது அளவுள்ள வீடு. நான்கு பக்கமும் ரோடு இருக்குது. கார்னர் வீடாக இருக்குது. விலை எண்பத்தி ஐந்து லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசலாம். ஒரு மாடி வீடு, மூன்று கடைகள் உள்ளது. முருங்கப்பாக்கம் டு வில்லியனூர் ரோடு. வில்லியனூர் மாதா கோயிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் வீடு அமைஞ்சிருக்கு. பத்து வருட ஓல்டு பில்டிங். ஆற்று மணலால் கட்டிய வீடு. தெற்கு திசை பார்த்த வீடு. இப்போ மாடிக்கு போயிருக்கோம். மாடியில் எல்லாமே டைல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒயிட் டைல்ஸு. கீழே கொஞ்சம் கூட அனல் அடிக்காது, வெயிலின் தாக்கம் தெரியாது. மாடியில் ஒரு அட்டாச் பாத்ரூம் ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி கட்டை போட்டு வச்சுருக்காங்க. வீட்டை சுற்றி இருக்கிற இடத்த பார்க்கலாம். மாடியில் ரெண்டு ரூம் இருக்குது. இப்போ வீட்டை சுற்றி இருக்கிற இடத்த பார்க்குறோம். ரோடு ரோடு வசதி எல்லாம் இப்போ வந்துட்டு வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகளும் இருக்குது. நான்கு ரோடும் சந்திக்கிற இடத்துல வீட்டு மனை கார்னர் மனை இருக்குது. வீடு நல்லா டிசைனாக கட்டியிருக்காங்க. இது மாடியில் மாடியிலையும் ரெண்டு ரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு ரூமு, ரைட் சைடில் ஒரு ரூமுன்னு இருக்குது. இப்போ ரைட் சைடு ரூமை பார்க்குறோம். இந்த ரூம்லேயும் ரெண்டு ஜன்னல் இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. நல்ல காற்று, வெளிச்சம் எல்லாமே இருக்குது. இந்த ரூமில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். லெஃப்ட் சைடில் உள்ள ரூமு.
ரெண்டு ஜன்னலுமே பெரிய பெரிய ஜன்னல். ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது இந்த ரூமில். ரூமும் பெரிய ரூமாகவே இருக்குது. கேட் எல்லாமே பாதுகாப்பாக இருக்குது. இது வெளியில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற இடம். இது வீட்டுக்கு சைடில் இருக்கிற இடம். ரெண்டு அடி இடம் விட்டு தான் வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு சைடில் ரெண்டு அடி கேப் இருக்குது. வீடு நல்லா மாடலாக டிசைனாக இருக்குது. சைடில் உள்ள ரோடு இது. மூன்று கடைகள் இருக்குது. கடை எல்லாமே நல்லா ஹைட்டாக இருக்குது. கீழே தரையிலேருந்து எடுக்கிறோம், அதுக்கே ஹைட்டாக இருக்குது கடை. மூன்று கடைகள் இருக்குது. கீழே பெரிய பெரிய படி இருக்குது. படி தாண்டி மேலே ஏறி இன்னமும் படி இருக்குது. நல்லா ஹைட்டாக கடை போட்டிருக்காங்க. மூன்று கடை இருக்குது. விலை எண்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம்.